அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மார்ச் இருபது முதல் ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது இனம்புரியா இன்ப அதிர்ச்சியில் கூத்தாடும் நேரம். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். இனம்புரியா இன்ப அதிர்ச்சியில் கூத்தாடும் நேரம். சார் என்ன சார் விருச்சிகத்துக்கு ஓவராக போடுறீங்க அப்படின்னு தோணும். இனம்புரியா இன்ப அதிர்ச்சியில் கூத்தாடும் நேரம்னு எதனால் இதை மாதிரி ஒரு அறிவுறுத்தலை கொடுக்குறேன் அப்படின்னா, ஐந்தாம் இடத்துல மேக்சிமம் கோள்கள் வலுக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. யாரு? பத்தாம் இடத்ததிபதி சூரியன் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் நல்லா வலிமையாக இருக்கார். அண்டு உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த குரு பகவானும் ஏழாம் இடத்துல இருக்கார். அண்டு அது பரிவர்த்தனை மாதிரி ஐந்து ஏழு இந்த இரண்டு கோள்களும் பரிவர்த்தனை ஆகுது. குருவும் சுக்கிரனும். ஏழுக்குரியவன் ஐந்துக்குரிய வேலையை செய்வான், ஐந்துக்குரியவன் ஏழுக்குரிய வேலையை செய்வான். ஏழு ஐந்துன்னாக்கா உங்க புத்தியும் சூழலும் மற்றவர்களும் நட்புகளும் அப்படி ஒரு ஒத்து போற மாதிரி இருக்கும். இப்போ விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் இந்த வயசு காலத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது லவ் அஃபேர், பிடிச்ச மனதிற்கு பிடிச்ச பார்ட்னரை தேர்ந்தெடுக்கக்கூடிய காலமாக, ஆண்னா பெண்ணை, பெண்ணா ஆணை தேர்ந்தெடுக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா குரு பார்வை எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஏழாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்ததிபதி ஏழில் இருக்கிறதே சூப்பர். ஏழாம் இடத்ததிபதி ஐந்துக்கு போகிறப்ப அப்படியே பர்ஃபெக்ட் மேட்ச் ஆகிற மாதிரி நல்ல பார்ட்னர், நல்ல சூழல், நல்ல நட்புக்கள், நல்ல அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் லக்னாதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்துல மறையிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. அதை அனுபவிக்க அனுபவிப்பீங்களா, அதை வந்து தக்க வைப்பீங்களா, அதுக்கு முயற்சி பண்ணுவீங்களாங்கிறது கொஞ்சம் அப்படியே கேள்விக்குறி. ஏன்னா எட்டில் போய் மறையிறப்ப பயம் வரும்.
எல்லாத்துலேயும் நெகட்டிவாக பார்த்துட்டு ஒதுங்குவீங்க. பொதுவிலேயே விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியை சொல்லுவேன், ரொம்ப சேஃப்டி ப்ளே பண்ணுறவங்க ஒளிஞ்சிக்குவாங்க. சேஃப்டி பிளேக்கு தனக்கு ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கிற இடத்துல போய், அதான் இடுக்கு சந்து பொந்துல தான் பூந்துருக்கும் தேள். அது மாதிரி தன்னுடைய அந்த சேஃப்டி இதை பார்க்கும். இப்போ எட்டாம் இடத்துல இருக்கிறப்ப பயம் வரும். இது இப்படி ஆயிடுச்சுன்னா அப்படி ஆயிடுச்சுன்னான்னு அந்த பயத்தால் வீணாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் உங்கள் லக்னாதிபதியை ஆறாம் இடத்ததிபதியாக வந்து எட்டில் மறையிறப்ப நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா விபரீத ராஜயோகம். நீங்கள் பயந்துக்கிட்டே தான் போவீங்க, என்ன நடக்குமோன்னு நினச்சிக்கிட்டு போவீங்க. அங்கே போய் பெரிய ராஜபாட்டையாக அதிர்ஷ்டமாக இருக்கும். நீங்களே கிள்ளி பார்த்துக்குவீங்க, இது கனவா நனவான்ட்டு. நம்ம தான் செய்கிறோமா, நம்ம செஞ்சதை தான் கம்ப்யூட்டர் பீப்புளுக்குன்னு ஆன்சர் வருதா, நம்ம செஞ்சதுக்கு தான் இந்த அளவுக்கு லாபம் வருதா, நம்ம செஞ்ச வேலை தான் இந்த அளவுக்கு புகழ் கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஆச்சரியம் வரும். அதனால தான் நான் இனம்புரியா இன்ப அதிர்ச்சியில்ன்ட்டேன். ஏன்னா ஐந்துல ஏழாம் இடத்ததிபதி அண்ட் எட்டு பதினொன்னு கூடையவன். என்ன அவங்க ரெண்டு பேரும் அந்த சுக்கிரனும் புதனும் அஸ்தங்கதம் வக்ரம் அதெல்லாம் ஆகுறப்ப கொஞ்சம் ஆப்போசிட்டாக வேலை பார்ப்பாங்க. இப்போ உச் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உச்ச வீட்டில் இருக்கிறது, ஆனால் வக்ரம் பெறப்ப அது நீச்ச பலனும் கொடுக்கும். அதனால் மற்றவங்கள புரிஞ்சிக்க முடியாதபடி நல்லா இருக்கிறவங்க மாதிரி இருப்பாங்க, உதவி செய்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இல்லை நல்லா இருக்கிற சூழல், நல்லா இருக்கிற கம்பெனி, நல்லா இருக்கிற குடும்பம் அப்படின்ட்டு இருக்கும். அப்புறம் மாறாக இருக்கும். நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைப்பீங்க, மாறாக இருக்கும். அதுதான் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா இன்ப அதிர்ச்சியில் கண்டிப்பாக கூத்தாடுவீங்க. சார் பாசிட்டிவாக சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு சார் மெடிடேஷன்? அதுக்கும் வேணும். ஓ ஏன்னா லக்னாதிபதி எட்டில் போய் மறைகிறார், ஐந்தாம் இடத்ததிபதி ஓகேவா இருக்கார். ஆனால் ஒன்பதாம் இடத்ததிபதியான சந்திரன் உங்க ராசியிலேயே இருக்கார். அதாவது இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் நீச்சமாக இருக்கார். பூர்வ பாக்கியம் வீக் ஆகுது. ஒன்பதாம் இடத்ததிபதி நீச்சங்கிறதால மெடிடேட் பண்ணிக்கணும், கண்டிப்பாக கிடைக்கும். மெடிடேட் பண்ணால் நிலையானதா நீடித்ததா இருக்கும். இல்லாட்டி நல்ல சூழல், நல்ல வாய்ப்புகள், நல்ல வைரமே இருந்தாலும் அது வைரம்னு தெரிஞ்சாதானே அதை போற்றுவீங்க, அதை பத்திரப்படுத்துவீங்க, நல்லது பண்ணிக்குவீங்க. ஏதோ பளபளப்பாக இருக்குப்பா, ஏதோ கண்ணாடி கூட தான் பளபளப்பாக இருக்கும், ஏதோ ஒரு இதுன்னு அலட்சியப்படுத்துனீங்கன்னா அந்த மாதிரி அறியாமையை நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஐந்துல சனி பகவானும் இருக்கிறார். அப்போ மந்தம், லேட் பிக்கப்பு இதெல்லாம் புத்தியில் வரும். ஒன்று ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் ஆஸ் வெல் அஸ் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கோள்கள் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ ஐந்துல சனி பகவான் இருக்கிறப்ப நம்மளால முடியுமா, நடக்குமா, அந்த மாதிரி குழப்பங்களும் வரும்.
சரி பார்த்துக்குவோம் அப்படின்னு கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்வோம் அப்படின்னு எப்போ செய்வீங்க? நல்லா மெடிடேட் பண்ணாதான் கடவுள் நம்பிக்கையோட அவங்க செய்ய முடியும். கோள்களும் பெருசாக கெடுக்க முடியாது. ஸோ ஐந்தாம் இடம் வலுக்கிறதால தான் அவங்களுக்கு அப்படி சொல்லியிருக்கேன். ஐந்துல ராகு, பதினொன்னுல கேது. உங்க லக்னாதிபதி போல வேலை செய்யக்கூடிய அந்த கேது பதினோராம் இடத்துல இருக்கார். அதனால சூழல், உங்க புத்தி எல்லாமே ஒத்துழைப்பா இருக்கும். அது நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கெடுத்துக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த சுக்கிரன் அண்டு புதன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பிறர் பார்ட்னர்ஸ் இவங்கெல்லாம் குறிப்பாங்க. சூழல் பிறரை சுக்கிரனும், பார்ட்னர்ஸை லாபத்தை புதனும் குறிக்கிறார். ஸோ அவங்க ரெண்டு பேரும் அஸ்தங்கதம் வக்ரம் இதெல்லாம் ஆகிறப்ப மாறி மாறி செய்வாங்க. அதுக்கெல்லாம் நல்லா மெடிடேட் பண்ணிட்டா தான் நல்லது. பெருசாக சூப்பராக நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், வீணாக போயிடும். இப்போ அஸ்தங்கதம் ஆகி இருக்கிறப்ப பெரியவங்க, மூத்தவர்கள், தந்தை போன்று உள்ளவர்கள் அவங்க சொல்கிறதெல்லாம் அப்படியே கேட்டு செஞ்சுக்கணும். அவங்கள்ட்ட சரண்டர் ஆயிடணும். அவங்கள்ட்ட போய் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அது சுக்கிரன் புதன் அப்படின்னா ஆக்சுவலாக கன்னி லக்னம் கன்னி ராசிக்கும் புதன் அதிபதி. சுக்கிரன் துலா லக்னம் துலா ராசி. பெரியவங்கள்ட்ட கன்னியும் சரி துலாம் சுக்கிரனும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அஸ்தங்கதம் ஆகிட்டே இருக்கிறப்ப நீங்கள் ஐந்தாம் இடத்துக்கு வர்றப்ப உங்களுக்கு அந்த பாதிப்பு வரும். விருச்சிகமும் பெரியவங்க மூத்தவங்க சொல்கிறத அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். அது என்ன வேணாலும் இருக்கட்டும், அதை பற்றி கவலைப்படக்கூடாது. அப்படி செய்கிறப்ப தான் அந்த விபரீத ராஜயோகம் வரும். இல்லாட்டி கெடுத்து விட்டுருவீங்க. உங்கள் லக்னாதிபதி எட்டில் போயிருக்கிறப்ப பயந்துட்டு வேணான்னு ஒதுக்கிடுவீங்க. நல்ல வாய்ப்புகளை மிஸ் பண்ணிட்டோமேன்னு பின்னாடி ஃபீல் பண்ணுவீங்க. நல்ல பார்ட்னரை இழந்துட்டோமே, அழகான பொண்ணு இல்லாட்டி அழகான கணவன் பையன் அவனை இழந்துட்டோமே அப்படின்னு பின்னாடி வருத்தப்படுற மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி கில்ட்டியாக அன்ஈஸியாக இருந்து குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி புதனும் சுக்கிரனும் பண்ணுறதால தான் மெடிடேட் பண்ண சொல்கிறேன். ஐந்தில் உள்ள சனி பகவானும் அப்படி ஒரு மந்தத்தனத்தை, லேசினஸ், பார்த்துக்கலாம் முடியும்னு அந்த முயல் ஆமை கதை மாதிரி, முயல் வந்து முயலா அமையால் அப்படியே படுத்து தூங்கி விட்டு கடைசியில் ஓடிக்கலான்ட்டு ஏமாறும் பாருங்க. அதை மாதிரி ஏமாந்துடக்கூடாது. நல்ல நேரம். அதனால தான் டைட்டில் ஹைலி பாசிட்டிவாகவே போட்டேன். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இதை அடைந்தே தெரிவிங்க. விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் ஒரு டேர்னிங் பாயிண்ட். ஏப்ரல் இரு இருபதுக்குள்ளே ஒரு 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 செட்டில்மெண்ட்டு ஒரு ஒரு இதுக்கு போயிடுவீங்க. போகவும் செய்யணும். நீங்கள் அந்த மாதிரி தீவிரமாக கடவுள் மேலே பாரத்தை போட்டு இறங்கணும். கெ கிடைக்கக்கூடிய வாய்ப்புலெல்லாம் விளாண்டு பார்க்கணும். அப்போ தான் செட்டில் ஆவீங்க. இல்லாட்டி அடுத்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்ததிபதி எட்டுக்கு குரு பகவான் பதினஞ்சு அஞ்சு அன்று அவர் மாறுவார். அஷ்டம குருவாக போனாக்க லைஃப் கேள்விக்குறியாக போயிடும். இப்போதைக்கு ரெடி பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்டம் கிடைக்குமான்னா கிடைக்காது. இப்போ ரெடி பண்ணிட்டீங்கன்னாங்க அதில் போய் புட்டப் ஆகிட்டீங்கன்னா அப்படியே சமாளிச்சிருவீங்க. மற்றவங்க சொ மற்றவங்க பார்ட்னர் பார்ட்னர்ஷிப் மாதிரி மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு சரி பண்ணிக்கிட்டு சமாளிக்க முடியும். ஸ்டார்ட் அப்பே பண்ணலன்னாங்க எட்டில் இருக்கிறப்ப நல்லது நடக்காது. ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப தான் சூழலும் உங்கள் புத்தியும் ஒத்து வரும், பக்காவாக இருக்கும். தொட்டது தொடங்கும். ஸோ குத்து மதிப்பாக செய்வீங்க, ஒர்க் அவுட் ஆகும். அதனால தான் நான் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன், கிள்ளி பார்த்துக்குவீங்க, இது இது கனவா நனவாங்கிற மாதிரி வரும். ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லா கோள்களும் அங்கே போயிடுது. ஐந்தில் இருக்குது. குரு பாசிட்டிவாக இருக்க, கேது பாசிட்டிவாக இருக்கார், எல்லா கோள்களுமே பாசிட்டிவாக இருக்க. ஐந்தில் போய் எந்த கோள்கள் உட்கார்ந்தாலும் அது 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 சுபாவத்துக்கு சோதனைகளை கொடுத்தாலும் இறுதி வெற்றி இருக்கும். பூர்வ புண்ணியம் அதை தான் செய்யும், பூர்வ பாக்கியம் அதை தான் செய்யும். பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் வேலை பார்க்குதுன்னா அந்த கோள்கள் காரகத்திற்கு ஏற்றபடி என்னென்ன பிரச்சனைகள் அது இது அந்த பாவக ரீதியாக என்னென்ன உண்டோ அதெல்லாம் செய்யும். அவர் ஐந்தில் உட்கார்ந்துருக்கார் அப்படின்னா இறுதி வெற்றி அதிர்ஷ்டமாக, இறுதியில அதிர்ஷ்டமாக இருக்கும். ஒன்பது நாள் அப்படிதான் இந்த பூர்வ பாக்கியம் காப்பாற்றி விட்டுரும் பிரச்சனையிலிருந்து. ஐந்துல அவ்வளவு கோள்கள் இருக்கிறது. மேலும் குரு பாசிட்டிவா இருக்கிறது ஏழாம் இடம் பார்வையா. அண்டு செவ்வாய் நெகட்டிவா இருக்கும். மேலோட்டமா பார்த்தா லக்னாதிபதி எட்டுல மறைகிறார். ஆனா அவரே ஆறாம் இடத்ததிபதியா போய் எட்டுல இருக்கிறப்ப அது பாசிட்டிவ், விபரீத ராஜயோகமா மாறும். கேது பதினொன்னுல. ஆல்மோஸ்ட் எல்லா கோள்களுமே பாசிட்டிவா வேலை பார்க்கறதால அதுக்கு தான் பல இடத்துல சொல்லியிருப்பேன், இப்போது முடியாவிட்டால் எப்போதுன்னு. இந்த விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசிக்கு தைரியமாக சேஃப்டி ப்ளே பண்ணாதீங்க. நம்மளால முடியுமான்னு நினைக்காதீங்க. ஏன்னா கடவுள் நினைச்சார்னா சாதாரண ஆளை கூட நீங்கள் அப்படிதான் இருப்பாங்க. பெரிய ஆளுங்கள்லாம் போய் பாருங்க, பெரிய விசிம்பாங்க, வைஸ் சான்சலர்னு இப்போ ஒரு யூனிவர்சிட்டி சீஃபு, அவ்வளோ பணிவாக அவ்வளோ இதாக இருப்பார். அவ்வளோ பெரிய இன்டெலிஜென்ட்டாக இருக்க மாட்டார். அருள் இருந்திருக்கும், கடவுள் அருள் இருந்திருக்கும், அப்படி வந்திருப்பாங்க. பெரிய பதவி பெரிய இதில் வரவங்க சாதாரண நிலையில் உள்ளவர்கள் தான் அந்த அளவுக்கு பெரிய ஆளாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துக்கங்களேன். யாரை வேணாலும் இப்போ பிரதமரை சொல்லுவாங்க, இப்போ ஏதோ புதுசாக கட்சி தொடங்கியிருக்காரு விஜய், அவரை கூட சொல்லுவாங்க. சாதாரணமாக அப்பாவோட இதில் பேனு ஆரம்பத்தில் நல்லாவே இல்லை, நடிக்கவே தெரியல, இவன்லாம் ஜெயிக்க முடியுமான்னு சொன்னாலும் எப்படி மாறுது பாருங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு அந்த பக்தியோட செய்யக்கூடிய இரண்டு பேரும் பக்தியாக இருப்பாங்க. பிரதமராக இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், இந்த பக்தி இருக்கும். பல ஆன்மாக்களை கவர முடியுது பாரு, அதான் அருள். அந்த அருள்ங்கிறது அதுதான். நான் இப்போ மோடியை பற்றி பேசுறதால இல்லாட்டி விஜயை பற்றி பேசுறதால நான் வந்து பிஜேபி இல்லாட்டி தவெக அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். அவங்க பர்சனாலிட்டியை பார்ப்பேன், எல்லா பர்சனாலிட்டியும் பார்ப்பேன்.
நான் இப்போ அந்த பிறப்புலேயே அந்த இது வரக்கூடிய அவங்க இப்போ டிஎம்கே அது உதயநிதி அவருக்கு பாருங்க, அந்த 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 அமைப்பு, அந்த இது நேரம் அது இருந்தால் அந்த மாதிரி இடத்துல பிறக்க வைக்கும். பூர்வ பாக்கியம் அப்படி இருந்தால் அப்படி வரும். அதுக்காக நான் டிஎம்கே இல்லை ஏடிஎம்கே, இப்போ எடப்பாடி அவரும் தான் அப்படி அரசியல் பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. அவரும் ஒரு பை சான்ஸ் டக்குன்னு சிஎம் ஆகுறாரு பாருங்க. நினச்சி பார்த்துருப்பாரா? அதற்கேற்றபடி சூழல் இதெல்லாம் முன்னமே தீர்மானிக்கப்பட்டது. அவர் கொங்கு மண்டலம்னா அது அரசியல் ரீதியாகவும் இந்த ஏரியா இவ்வளவு என்னென்னமோலாம் போடுறாங்களே டிவியில், ரொம்ப எனக்கு டீப்பாக தெரியாது. அந்த ஏரியா தான் அந்த வெற்றிக்கு முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே அதில் ஏதாவது மெயின்டைன் ஆகுறாரு பாருங்க. வேற ஒரு ஆள் மாறினா வேற ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டி இல்லை அப்படின்னு அவர் தலைமை பொறுப்பில் ரொம்ப நிற்க முடியாது. ஏதோ ஒரு பேக்ரவுண்ட், இதுக்கெல்லாம் அந்த ஜாதகம் வேலை பார்க்கும். உங்களுக்கு இப்போ விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசிக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டு கிடைச்ச வாய்ப்பை தைரியமாக இறங்கி செய்யுங்க. நீங்களே உங்களை கிள்ளி பார்த்துக்குவீங்க. அதனால தான் இனம்புரியா இன்ப அதிர்ச்சியில் கூத்தாடும் நேரம்னு இருக்கேன். அதை அப்படியே நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டு செஞ்சீங்கன்னா நிலைக்க வச்சிருவீங்க. இல்லாட்டி நீங்களே வந்த வாய்ப்பை கெடுத்துக்கிட்டு ஏதாவது சிக்கல் பண்ணிடுவீங்க. ஏன்னா நீங்கள் அதுக்கு தான் திட்டிக்கிட்டே இருப்பேன். விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியை ஒரு ட்ரிப்பாது இதை திட்டுவேன். ஏன்னா பயந்துக்கிட்டு சேஃப்டி ப்ளே பண்ணிட்டு வித்தியாசமாக பிஹேவ் பண்ணிவிட்டு மற்றவங்கள பற்றி கவலைப்படாமல் ஏதோ பண்ணக்கூடிய ஆளுங்க. அதை அதை பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ ஏழு ஐந்தெல்லாம் பரிவர்த்தனை ஆகிறப்ப மற்றவங்க சூழலோட பிளண்ட் ஆகும் உங்கள் மூளை, சூப்பராக இருக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.